தோல்லாம் ஏற்றுமதி பண்ணலாமான்னு கேட்பாங்க. அதுவும் அப்படிதான், தோல் தான் சுத்தமாயிரும். எந்த தோல் தான் உங்களுக்கு என்ன? மார்க்கத்துல தோல் சுத்தமாயிரும் என்றால் நீங்கள் பதப்படுத்தி என்ன செய்யலாம், அழகா அதை வியாபாரம் பண்ணலாம். தப்பு. நம்ம நாட்டுல சட்டத்தை செய்யக்கூடாது, பாம்பு தோல் தடை செய்யப்பட்டிருக்கு. நம்ம நாட்டுல இருக்கிற சட்டத்துல இடம் கிடையாது, மார்க்கத்துல செய்யறதை செய்யலாம் செய்யலாம். இது வந்து முஸ்லீம்ல ஐநூத்தி நாற்பத்தி எட்டாவது Hadhees லையும் ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது Hadhees லையும் இது பயன்படுத்தப்பட்டு, அதனால ஒரு செத்து போன பிராணிகளை விற்க கூடாதுன்னு எப்படி விளைக்கிறேன்னு தோலை எடுத்து வித்துக்கலாம், இறைச்சியா தான் விற்க கூடாது. அப்ப சில திங்கிறது மட்டும் தடுக்கப்படும், சிலதுல நூறு எல்லா வகையிலும் தடுக்கப்பட்டிருக்கும். எல்லா வகையிலும் தடுக்கப்பட்டதா இருந்தால் அறவே விட்டுருங்க. திங்கிறது மட்டும்தான் தடைந்து ஆதாரம் கிடைச்சா, பொதுவா தடுத்தா எல்லா தடை எல்லாமே தடை நீங்க விளங்கிக்கிறணும். ஒரு விஷயத்தை வந்து பன்றி சாப்பிடாதன்னா நூறு சதவீதம் தடை விளங்கிக்கிறணும். அதுல இன்னொன்னு அடங்காது என்று இருந்தால் இப்படி ஆதாரம் கிடைக்கணும். இந்த தோலுக்கு கிடைக்குதுல, தோலுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், சுத்தமாயிரும், இப்படி விதிவிலக்கு கிடைக்குமே. ஆனால் அப்ப கழுதைக்கு கிடைக்குதுல, கழுதையை சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, ஏறி என்ன செய்யறாங்க, சவாரி போறாங்களா இல்லையா? இப்படி விதிவிலக்கு வந்து Hadhees ல கிடைக்கணும். கிடைக்காம திங்கிறான்னு நினைச்சிடக்கூடாது, இது திங்கிறது தான் ஹராமு, மத்தெல்லாம் நமக்கு ஹராம் இல்லை நீங்க நினைக்க கூடாது. அல்லாஹ்வோ ரசூல் அப்படி அந்த விதிவிலக்கு மாதிரி காட்டியிருப்பார்களே ஆனால் அதை நம்ம என்ன செய்யலாம், அழகா பயன்படுத்திக்கலாம், விற்கலாம், அதன் மூலம் சம்பாதிக்கலாம் என்பது விளங்கிக் கொள்கிறோம். அதே மாதிரி வந்து சிலைகளை, உருவ சிலைகளை விற்பதற்கு ரசூல் நினைஞ்சாங்க, தடுத்திருக்கிறாங்க. எந்த சிலையா இருந்தாலும் சிலை செய்து விற்பதற்கு வந்து மார்க்கத்தில் தடை இருக்கிறது. புகாரில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு. அப்ப சிலை செஞ்சு விற்கிறது தடைனா செய்யறது தடை. அப்ப சிலை மாதிரி தான் என்னது உருவப்படங்கள் அது மாதிரி தான், அதுவும் செய்ய அது மார்க்கம் தடுக்கப்பட்டிருக்கிறது, அது விற்கக்கூடாதுன்னு தடை இருக்கிறது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம தவிர்த்துக் கொள்ளணும். ஆனா அதுலயும் மார்க்கத்தில் விதிவிலக்கு இருக்கா இல்லையா? உரு உருவங்களுக்கு என்ன இருக்கு, விதிவிலக்கு இருக்கு. சின்ன சின்னதா இருந்தா பிரச்சனை இல்ல, பரவாயில்ல ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைகள் விளையாடு விளையாடக்கூடிய உருவ சிலைகளை வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆயிஷா நாயகி வீட்டுல வச்சு குதிரை பொம்மையை வச்சு விளையாடும் போது அதை கண்டிக்கல, சிரிக்கத்தான் செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அதுக்கெல்லாம் ஆதாரங்கள் என்ன இருக்குது, உங்களுக்கு பல தடவை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம், புதுசா செய்யாம சின்ன சின்ன குழந்தைகள் விளையாட்டு பொருள் உருவம் அப்படி பயப்பட வேண்டியதில்லை, அது செய்யவும் செய்யலாம், விற்கவும் செய்யலாம். விளையாட்டுக்குரிய பொம்மைகளா இருந்தா என்ன செய்யலாம், அழகா சிங்கம் புலி யானை என்ன செஞ்சு விற்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் செய்யலாம். உருவப்படங்கள் வரையலாமா, டிஜிட்டல் பேனர்லாம் செய்யறாங்க. துணியில உருவம் தான், டிஜிட்டல் பேனர்னால என்னது உருவத்தை தவிர வேற என்ன இருக்கு, எல்லாமே உருவம் தான். இந்த உருவம் செய்யலாமான்னா மார்க்கத்தில் என்ன இருக்கு, உருவத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்குது. அந்தஸ்தா வைக்கிறது, கட்டி தொங்க விடுறது, அதுக்கு மரியாதை கொடுக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் அதை யூஸ் பண்ணக்கூடாது. பார்த்தோமா தூக்கணுமா தூக்கி எறிஞ்சிட்டு போனோமா அந்த மாதிரி ஒரு மதிப்பில்லாத வகையில் பயன்படுத்தப்படுமையானால் அதுக்கு தடை இல்லை அப்படின்னு நம்ம Hadhees கள் ஆதாரம் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர அவங்க வீட்டுக்கு வர்றாங்க, ஒரு ஸ்கிரீன் தொங்க விடப்பட்டிருக்கு, அதுல உருவங்கள்லாம் இருக்கிறது. உடனே என்ன செய்யறாங்க, இதை அப்புறப்படுத்துங்கிறாங்க ஆயிஷா நாயகிட்ட. ஆயிஷா நாயகி என்ன செய்யறாங்க, அப்புறப்படுத்தாம எடுத்து ரெண்டா வெட்டி ரெண்டு தலையணையை செஞ்சுக்கிட்டாங்க. அதுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துக்கிட்டாங்க. தலையணையில உருவம் இருந்ததுங்கிறாங்க.
உருவம் இருக்குது, தலைவான பூரா உருவம் இருக்குது. மேல இருக்கும்போது தடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே தூக்கி போட்டு தலையானையா வச்சுக்கிறோம் என்ன செய்யல, அது தடுக்கப்படல. மதிப்பு இல்லாத வகையில உருவங்கள் இருந்தால் தப்பு இல்லை. அதனால பேப்பர்லாம் வாங்குற ஹலால் ஆகுது, பேப்பர் வாங்கக்கூடாது. தினசரி News பேப்பர் வாங்குறீங்களா, அது உருவம் இருக்கத்தானே செய்யும். யாராவது உருவம் இல்லாம பேப்பர் எந்த பேப்பரா விற்கிறாங்களா? நம்ம உணர்வா இருந்தாலும் அது இருக்கத்தானே செய்யுது. அப்ப வாங்கக்கூடாதுன்னு வந்துடும். அது ஏன் வாங்குறோம்? அந்த உருவத்துக்கு எந்த மதிப்பும் கிடையாது. வழங்குற சாப்பிட்டு கையை தொடச்சிட்டு போயிருவோம். அப்ப மதிப்பு இல்லாத டிஜிட்டல் பேனர் இருக்கு, அந்த ரெண்டு நாளைக்கு வச்சிருப்பாங்க, மூணாவது செஞ்சிருவான், அதை கழிச்சு வேற எதுக்காக போத்திட்டு போறது கிடப்பான். கீழே பாய் விரிச்சால பிள்ளைலாம் சிறுநீர்களை கிடக்கும், பாக்குறமா இல்லையா தெருவுல? அதுக்கு எந்த மரியாதையும் இல்லை. அப்ப மரியாதை இல்லாத வகையில் எதெல்லாம் யூஸ் பண்ணலாம் இருக்கிறதோ அந்த கிரவுண்ட் எல்லாம் நம்ம நினைச்சுக்கலாம், வித்துக்கலாம். இப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி லிஸ்ட்ல வரக்கூடியது மதுபானங்கள். எல்லா விதமான மதுபானங்களும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது, விற்கவே கூடாது. மதுபானத்தை என்ன செய்யக்கூடாது, ஒரு காலத்தில் விற்கவே கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுபானத்தை விற்பதை தடுத்தார்கள் என்பதை நிறைய Hadhees கள் புகாரில நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி எண்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு, நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பது, நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்னு, நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு, நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு, இவ்வளவு Hadhees லையும் புகாரிலையும் மதுபானத்தை நீங்கள் விற்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அப்ப ஒருத்தர் சாராய கடை வச்சு வருமானம் வருதுன்னா அது ஹராம், அந்த மாதிரி சம்பாதிக்க கூடாது. கல்லு கடை வச்சு வருமானம் வருதுன்னா என்ன செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது. இந்த மாதிரி கல்லு கடை ஏலம் எடுக்கலாமான்னா எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மதுபானங்களுடைய அனைத்து விஷயங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, தடுத்திருக்கிறாங்க. இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டா விலகிக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு தடுத்திருக்கிறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஒருத்தர் மதுபானத்தை கொண்டாந்து ஒரு ஒரு குடுவையில கொடுக்கிறார். ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்யறாரு, அவருக்கு தெரியாது, கிராமத்திலிருந்து வர்றாரு, ஹராமாக்கப்பட்ட விஷயம். முந்தி குடிச்சு தானே இருந்தாங்க எல்லாரும், ரசூலுல்லாஹ் குடிச்சது கிடையாது. சஹாபாக்கள் முக்கால்வாசி பேர் என்ன ஏற்கனவே இந்த தடை வர்றதுக்கு முந்தி நிறைய பேர் குடி குடிப்பவர்களாக தான் இருந்தாங்க. அவர் அந்த மாதிரி ஒரு ஆளா இருந்தா ரசூலுல்லாஹ் பார்க்க போறோம், நம்ம ஒரு சரக்கு வாங்கி கொண்டு கொடுப்போமே அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்துல என்ன செய்யறாரு, கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்குறாரு. கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஹல் அலிம்த அன்னல்லாஹ கத ஹர்ரமஹா, ஏன்பா அல்லாஹ் ஹராமாக்கணும் உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கறாங்க. காலலா தெரியாது, எனக்கு தெரியாதுங்கிறார். அப்ப வெளியூரான்னு வழங்குது, ஹராமாக்கி இருக்கிறாங்க, உள்ளூர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் கொண்டாந்து கொடுக்கறவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, இப்ப ஹராம்னு உனக்கு தெரியாதா, ஹராமு கொண்டா எனக்கு தெரியாதுன்னு கேட்கறாங்களா? அவர் என்ன செய்யறாரு, தெரியாதுங்கிறாரு. உடனே என்ன செய்யறாரு, அந்த அந்த கொண்டு வந்தாரு அவரு கூட ஒரு அசிஸ்டன்ட் கூட்டு வந்திருக்காருல, அவரை கூப்பிட்டு குசு குசுன்னு காதுல என்னமோ சொல்றாரு. ரசூலுல்லாஹ் இருந்துகிட்டு இருக்கும் பொழுது வான்னு கூப்பிடுறாரு, காதுல ஓதுறாரு. ஓதுன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அந்த ஆள்கிட்ட காதுல என்ன ஓதுற அப்படின்ற உடனே அதை வித்துட்டு வர சொல்றேன் சொல்றாரு. நீ வேணாம் இல்லையா, வேணான்றதுனால என்ன பண்ற, யார்கிட்ட வித்துட்டு காசை வாங்கிட்டு வா, அதுக்கு வேற வேற ஏதாவது வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லி அதை விற்க சொன்னேன் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அமர் துஹுபி பைஹா, அதை வந்து நான் விற்க சொல்லி அவருக்கு சொன்னேன், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லதி ஹர்ரம சுர்பஹா ஹர்ரம பையஹா, எவன் குடிப்பதை தடுத்து ஹராமாக்கினானோ அவன் தான் விற்பதையும் ஹராமாக்கி இருக்கிறான். விற்க கூடாது. அது நீ இப்ப விற்க குடிக்க கூடாதுன்னு தடுத்துருக்கலப்பா, வித்து காசாக்குவியா? அப்புறம் வேற ஆள் குடிக்கிறான்னு பார்க்க கூடாது. மதுபானத்தை குடி குடிக்க கூடாதுன்னா அதை வித்து என்ன செய்யக்கூடாது? நாங்க குடிக்க செய்யறோம், அடுத்தவன் தானே குடிக்கிறான் அப்படின்னு நம்ம செய்யலாமான்னு செய்யக்கூடாது. அப்ப அந்த ஆள் என்ன பண்ண, உடனே எப்படி கட்டுப்படுறாங்கன்னு பாருங்க. இது சொன்ன உடனேயே வாயை அவுத்து விடுறாரு. தோல் பையிலான்னு இருக்கு, அதை அவுத்து விட்டு அப்படியே கொட்டுறாரு. மடமடம் எல்லாம் ஓடி போச்சாங்க, ஓடி போச்சு. ஹராமுன்ட்டீங்க, விற்க கூடாதுல்ல, அப்புறம் நான் வச்சு என்ன செய்ய போறேன்? உடனே இதை கீழே ஓட்டி விட்டாரு. இது வந்து முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது Hadhees இல் இருக்கிறது. அதனால மதுபானத்துடைய எந்த வகையிலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, விற்பனையில இறங்கிடக்கூடாது. இதுல யாரெல்லாம் குற்றவாளி ஆகுறாங்க தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லானத்து செய்தார்கள். ஷாரிபஹா, குடிக்கிறவன். குடிக்கிற வேலையை நீ குடிக்க கூடாது, சரியா? குடிக்கிறதுல சம்பாத்திய பிரச்சனை கிடையாது, சம்பாத்தியம் விற்கிறதெல்லாம் வரும். ஓ சாக்கிஹா, ஊத்தி கொடுக்கிறவன். இந்த மாதிரி கள்ளு கடையில சர்வீஸ் பண்றக்கூடிய வேலை வந்தால் நம்ம ஊத்தி போய் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை கிடைக்குன்னு வைங்களேன், ஸ்டார் ஹோட்டல்ல மதுபானத்தை நீ பரிமாற வேண்டும். பரிமாறக்கூடிய ஒரு நிலை இருக்குமே, ஆனால் அந்த வேலையை முஸ்லீம் செய்யலாமா? ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இடங்கள்ல மதுபானம் அனுமதிக்கப்பட்ட ஒரு ஹோட்டல்களாக இருந்தால் அதுல நீ சர்வர் மாதிரியான வேலைக்கு நீ போனால் நீ ஊத்தி கொடுக்கிற வேலையை நீ என்ன செய்யணும் செய்யணும். சாக்கிக்கு வந்து சாக்கினா ஊத்தி கொடுக்குறவன். அதே மாதிரி பாயியாக யார் விற்கிறானோ அவனை அல்லாஹ் சபிக்கிறான். முபத்தாக வாங்குறான அவனை சபிக்கிறான். அதை பிழிகிறான, அந்த காலத்துல பிழிகிறது தானே, பழத்தை பிழிஞ்சு தானே தயார் பண்ணுவாங்க. அது பிழிகிறான் பாருங்க, அவனை வந்து சபிக்கிறான், அல்லாஹ் சபிக்கிறான். யார் பிழிய சொல்றானோ, ஏய் பிழிஞ்சுதா எடுத்துட்டு வா, அவனுக்கு சபிக்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி யார் சுமந்து செல்கிறானோ, இங்க இருந்து ஒரு ஒரு ஆட்டோல வச்சு தூக்கிட்டு போலாமா கூடாது. ஏன் நீங்க சுமந்து செல்றீங்க? ஆட்டோ வச்சுக்கிற ஒரு ஆளு, சைக்கிள் வச்சுக்கிற ஆளு, இந்த கல்லு கடையை இந்த கல்லை கொண்டு என் கொண்டு இறக்கிட்டு வான்னா இந்த வேலை நான் இல்ல அப்படின்னு சொல்லி போடணும். ஒரு மகமூலத்திலேயே யாருக்கு சுமந்து செல்லப்படுகிறதோ இம்புட்டு பேரையும் வந்து அல்லாஹ் சபிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது அபூதாவூதுல மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்னாவது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப மதுபானம் என்பது அறவே தவிர்க்கணும். மதுபானம் நீங்க என்ன நினைக்கிற கூடாது, கல்லு சாராயம் மட்டும் நினைச்சுக்கிற கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல வளர்க்குறாங்க, குல்லு சராபின் அஸ்கர பௌஹாரம், எதெல்லாம் போதை தருதெல்லாம் ஹராம். நீ சாராயம் மட்டும் தான், கஞ்சாவும் தான், ஹெராயின் தான் அப்படின்னு இது மாதிரி தண்ணியை லிக்விடா இல்லாம வேற மாதிரி வடிவத்தில் இருக்கு பாருங்களேன், அதெல்லாம் கூட ஹராம். வழங்குற சில இன்ஜெக்ஷன் இருக்குது, போதைக்குன்னே உள்ளது, அதெல்லாம் ஹராம். சில பவுடர் இருக்கிறது, சில இலை இருக்கிறது, எல்லாமே என்னது போதை தர எல்லாமே ஹராம்ட்டாங்க. கஞ்சா வித்து சம்பாதிக்க கூடாது, சாராயம் வித்து சம்பாதிக்க கூடாது, அபின் வித்து சம்பாதிக்க கூடாது, ஹெராயின் வித்து சம்பாதிக்க கூடாது. அது மாதிரி பெத்தடின் வித்து, பெத்தடின் ஒரு நோய் உயிர் காக்கிற மருந்து, அது அதுக்கு வேண்டா விற்கலாம். இந்த மாதிரி போதை ஏத்துறதுக்காக வேண்டிய அந்த மருந்து நெஞ்சிடக்கூடாது, வித்துறக்கூடாது. இதெல்லாம் புகாரில இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு, ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு இதுல எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தடை செய்யப்பட்ட பல விஷயங்கள் இருக்கிறது. அது இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளை எவ்வளவு பார்த்து முடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.